حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மௌலானா.
ஆ, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் தென்காசிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
என்ன சொன்னீங்கன்னா, இந்த காலையில் பஜ்ர் தொழுகையில் ஜமாத் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் பின்னாடி வர்றவங்கலாம் சுன்னத் தொழுகிறாங்க, இப்படி தொழலாமா?
ம் ம் ஆ சொல்கிறேங்க சொல்கிறேங்க.
இல்லை ஃபர்து போய் நேராக?
அதாவது சில சமயம் பார்த்தீங்கன்னா ஃபஜ்ர் ஜமாத் நடந்துகிட்ருக்கோம், பின்னாடி சுன்னத் தொழுதுட்டு இருப்பாங்க. இது கூடுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இருக்குது, இதா உகீமத்தி ஸலாத்து ஃபலா ஸலாத்த இல்லல் மக்தூபா. தொழுகைக்காண்டி இகாம சொல்லப்பட்டு விட்டால், ஃபர்து தொழுகைக்காக வேண்டி இகாம சொல்லப்பட்டு விட்டால் அந்த ஃபர்லை தவிர வேறு எந்த தொழுகையும் தொழக்கூடாது ரசூலா சொல்கிறாங்க. இதா உகீமத்தி ஸலாத்து ஃபலா ஸலாத்த இல்லல் மக்தூபா, தொழுகை ஃபர்லான தொழுகைக்காண்டி இகாம சொல்லப்பட்டு விட்டால் அந்த ஃபர்து தொழுகை தவிர வேறு எந்த தொழுகையும் தொழக்கூடாது. ஏற்கனவே தொழுதுட்டு இருக்கிறீங்க, ஒரு ரக்கா தொழுதுறீங்க, ரெண்டாயிரம் ரக்கா தொழுகை, அப்போ இகாம சொல்லிட்டாங்க, தொழுகை முறிச்சிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. தொழுகை ஆரம்பிக்கக்கூடாது. இகாம சொன்னதுக்கப்புறம் வேறு எந்த தொழுகையும் ஆரம்பிக்கக்கூடாது ரசூலா சொன்னாங்க. இந்த ஹதீஸை வச்சு தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, ஒரு ஃபஜ்ர் ஜமாத் நடந்துட்டு இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் பள்ளி உள்ள வர்றீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல அந்த ஜமாத்தோடு சேர்ந்துடணும். அந்த ஜமாத்தோடு சேர்ந்துடணும். சேர்ந்து ஜமாத் தொழுது முடித்த பிறகு அதுக்கப்புறம் எழுச்சி சுன்னத் தொழணும். சலாம் கொடுத்த உடனே ஃபர்ஜிட்டு சலாம் கொடுத்த உடனே எழுச்சி சுன்னத் தொழணும். இதுக்கு ஒரு ஹதீஸ் ஆதாரம் இருக்குது, சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்து ஃபஜ்ர் தொழுகை முடிச்சுட்டு திரும்பி உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு சஹாபி ஃபர்ல முடிச்சுட்டு திரும்ப எழுச்சி ரெண்டு ரக்கா தொழுகிறாரு. அவர் தொழுது ரசூலா பார்த்துட்டே இருக்கிறாங்க. பார்த்த பிறகு தொழுது முடிச்சுன்னு கேட்குறாங்க, ஜுவைலத்தில் ஃபஜ்ர் அர்பா, என்ன ஃபஜ்ர் தொழுகை நாலு ரக்காத் ஆயிடுச்சா உங்களுக்கு? ஃபஜ்ர் தொழுகை நாலு ரக்காத் ஆயிடுச்சா, என்ன திரும்பி எழுச்சி ரெண்டு ரக்காத் தொழுதீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ரசூலா சொன்னாங்க, யார் ரசூலா, நான் முன் சொன்ன தொழுவுல அது லேட் ஆயிடுச்சு, அல்லது இது தொழுதுனாங்க. ரசூலா அமைதியாயிட்டாங்க. அமைதி, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி அமைதியாயிட்டாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ஃபர்லு தொழுது முடித்த உடனேயே அந்த தொழுகை முன்னாடி தவறிவிட்ட சுன்னத் தொழுகையை தொழலாம் அப்படின்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கருத்து. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி தங்களுக்கு கிடைச்ச ஹதீஸில் வச்சு என்ன சொல்கிறாங்கடா, இல்லை இல்லை, நம்ம இமாம் ஜமாத்து நின்றுச்சுன்னு சொன்னால் நம்ம பள்ளிக்குள்ளே வர்றோம், அந்த நேரத்தில் நம்ம ரெண்டு ரக்கா சுன்னத் தொழுதுட்டு இமாமோட போய் சேர்ற அளவுக்கு டைம் இருந்தால் நம்ம ரெண்டு ரக்கா தொழுது தான் போகணும், சுன்னத்தை தொழுதுட்டு தான் இமாமோட போய் சேரணும். அப்படி இமாமோட சேர்ற அளவுக்கு டைம் இல்லை, உதாரணமாக இமாம் ரெண்டாயிரம் ரக்கா தொழுதுருக்காரு அல்லது அத்தியாயத்தில் உட்காந்துருக்காரு, இப்போ நீ ரெண்டு ரக்கா சுன்னத்தெல்லாம் தொழுதுட்டு போனீங்கன்னா அங்கே இமாம் சலாம் கொடுத்துருவார் அப்படின்னா அப்படி ஜமாத்தோட போய் சேர்ந்துடணும். சேர்ந்து தொழுது முடித்த பிறகு அதற்கு பிறகு தொழுவணும். சுன்னத்தை எப்போ தொழுவணும்? ஃபர்ல முடித்த உடனே அல்ல, ஃபர்ல முடித்த பிறகு சூரியன் உதயமாகும் மாதிரி அதே இடத்துல காத்திருந்து சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு ரக்காத்தை தொழுவணும் அப்படிங்கிறாங்க அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி. இது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கருத்து. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிற கருத்து வந்து ஹதீஸுக்கு ரொம்ப ஏற்றமாக இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு ஜமாத் ஆரம்பிச்சுட்டா நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு சுன்னத் தொழுதை அவாய்ட் பண்ணிட்டு இன்ஷா அல்லாஹ் ஃபர்லு முடிச்ச பிறகு சுன்னத் தொழுவது தான் ரொம்ப ஏற்றமானது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நேரான பாதை விளங்கக்கூடிய தௌஃபீக் எல்லாருக்கும் தருவானாக.